இப்போது நீங்கள் வீடியோவில் பார்க்குற மூலிகை சிறு குறிஞ்சான். இதை வந்து சர்க்கரை கொல்லி அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து ஆங்கிலத்தில் சுகர் டெஸ்ட்ராயர் அப்படின்னு சொல்லுவாங்க. இதனுடைய தாவரவியல் பெயர் ஜெமினிமா சில்வஸ்ட்ரே. இது நம் நாட்டில் வேலிகள், புதர்கள், மலைப்பகுதிகளில் தானாக வளர்ந்து படர்ந்து காணப்படக்கூடிய ஒரு கொடிங்க. இது வந்து குறிஞ்சாக்கீரை அப்படின்னு சொல்லிட்டு கிராமப்புறங்களில் சொல்லுவாங்க. பிற கீரைகளோட சேர்த்து கலவை கீரையாக சமைச்சு அவங்க உணவில் எடுத்துப்பாங்க. இந்த சிறு குறிஞ்சான் இலையை வந்து ஒரு இலையை வந்து நீங்கள் பறித்து வாயில் மென்று சாப்பிட்டோன்னா ரொம்ப கசப்பாக இருக்கும். மூணுலேருந்து நாலு மணி நேரம் வரைக்கும் நீங்கள் இனிப்பு சாப்பிட்டா கூட இந்த இனிப்பு சுவை தெரியாது. இது சுகர் சாப்பிடணும் அப்படின்ற எண்ணத்தையே வந்து இது சப்ரஸ் பண்ணிவிடுங்க. இது வந்து நீரிழிவு நோயை கட்டுப்பாட்டுக்குள் வைக்க உதவும் ஒரு அற்புதமான மூலிகை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். இது கணையத்தில் இருக்கக்கூடிய பீட்டா செல்களை எல்லாம் ரீஜுனுவேட் பண்ணும். அதே சமயத்தில் கணையத்தில் இருக்கும் பீட்டா செல்களை தூண்டி நல்ல செறிவுள்ள இன்சுலின் ஹார்மோனை சுரக்க செய்யும். இன்சுலின் ரெசிஸ்டன்ஸை குறைக்கும். பாடி செல்களில் உள்ள இன்சுலின் ரெசிஸ்டன்ஸை குறைக்கும். அப்படி குறைச்சி ரத்தத்தில் இருக்கக்கூடிய அதிக அளவு சர்க்கரையின் அளவை இது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரும். இதில் வந்து ஜிம்னிமிக் ஆசிட், குர்மாரின் அப்படின்ற தாவர வேதிப்பொருட்கள் இருக்குங்க. அந்த தாவர வேதிப்பொருட்கள் வந்து இதுக்கு ஆன்டி டயபெட்டிக் ப்ராப்பர்ட்டி கொடுக்குதுங்க. அதனால தான் இது வந்து சுகரை வந்து கண்ட்ரோலுக்கு வைக்க உதவுது. இது எல்டிஎல் கொலஸ்ட்ராலை குறைத்து இருதய இரத்த குழாய்களில் கொழுப்பு படிவதை தடுத்து இருதய நோய்கள் வரவிடாமல் பாதுகாக்குதுங்க. உடல் பருமனை குறைக்கும். டயபெட்டிக் பேஷண்ட்டுக்கு வரக்கூடிய லிவர் பிரச்சனைகளை எல்லாம் வராமல் தடுக்கும். இந்த டைஜஸ்டிவ் பிரச்சனை எல்லாமே அவங்களுக்கு டயபெட்டிஸ் பேஷண்ட்டுக்கு வரக்கூடிய டைஜஸ்டிவ் பிரச்சனைகளை இது வந்து சரி செய்யுங்க. சரி, இதை வந்து நம்ம எப்படி சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த சிறு குறிஞ்சான் பொடி வந்து நாட்டு மருந்து கடைகளில் அவைலபிளாக இருக்கும். அது வாங்கி அதில் ஒரு அரை தேக்கரண்டி நாவற்கொட்டை பொடி, அதுவும் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அதுலேயும் ஒரு அரை தேக்கரண்டி அளவு எடுத்து அதை வந்து ஒரு டம்ளர் தண்ணீர் சேர்த்து கொதிக்க வச்சு வடிகட்டி அதை சாப்பிட்லாம். இல்லைன்னா இந்த இலைகள் பச்சையாக கிடைச்சுன்னா இந்த இலைகளை போட்டு கொஞ்சம் தண்ணீர் சேர்த்து கொதிக்க வச்சு சாப்பிட்லாம். ஹோமியோபதி மருத்துவத்தில் ஜிம்னிமா சில்வஸ்ட்ரே கியூ அப்படின்ற மதர் டிஞ்சர் கிடைக்குங்க. அது வாங்கி ஏழு முதல் பத்து சொட்டுக்கள் முப்பது எம்எல் தண்ணீரில் கலந்து பிஃபோர் ஃபுட்டு எடுத்துக்கணுங்க. இது வந்து விஷ கடிகளை எல்லாம் நீக்கக்கூடியது. இதை தொடர்ச்சியாக எடுத்துகிட்டு வந்தோன்னா வந்து டயபெட்டிஸ் கண்ட்ரோலுக்கு வருங்க. Thanks for வாட்சிங்.